Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காராமணி குழம்பு எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு போட போகிறேன். கடுகு நல்லா பொரியுது. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பொன் வறுவலாக வறுத்த உடனே பக்கத்தில் நான் காராமணி வந்து ரெண்டுமே சீக்கிரமாக நான் இது பண்ணட்டும், அதாவது பக்கத்துலேயே நான் குக்கரில் நான் வேக வச்சுட்டேன் காராமணியை. ஸோ இப்போ நான் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பூண்டு வெங்காயம் ரெண்டுத்தையும் போட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து நம்ம தக்காளியை போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வெங்காயம் நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நான் அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, காராமணி வந்து நான் வேக வச்சு வச்சுட்டேன். ஸோ காராமணியை நான் குக்கர்லேருந்து எடுத்து வேக வச்சு நான் இதில் உள்ள கொட்டிட்டேன். அடுத்து காரத்துக்கு கொஞ்சம் மஞ்சாத்தூள், திட்டமாக உப்பு, மிளகாத்தூள் எவ்வளோமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், உப்பு, உப்பு, புளி, திட்டமாக புளி ஊற்றிக்கோங்க. ஸோ இது நல்லா கொதி வந்துச்சுன்னா ஒரு 15 நிமிஷம் கொதிச்சுதுன்னா நல்லாயிருக்கும் குழம்பு. ஸோ 15 நிமிஷம் கழித்து நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணால் ஒரு 15 மினிட்ஸ்க்கு குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு 15 நிமிஷம் நல்லா இது கொதிச்சிருச்சு. ஸோ இது கூட நம்ம கொஞ்சோண்டு இந்த பெருங்காயத்தூளை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். குழம்பு இப்போ சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம குழம்பு சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டோம்னா தோசைக்கு, சப்பாத்திக்கு இந்த மாதிரிலாம் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.